இதய வடிவ முகம் கொண்ட அரிய வகை ஆந்தை இனத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மனிதர்கள் வந்து பார்வையில் மிக அரிதாக வந்து தென்படக்கூடிய சில பறவைகளில் வந்து சிலோன் பே ஓவல் எனப்படக்கூடிய இலங்கை விரிகுடா ஆந்தை என்ற வந்து இரவு நேர பறவையும் இருக்கிறதா. இது வந்து பார்த்திங்கன்னா போடிலஸ் அசிமிலிஸ் வகை ஆந்தை குடும்பத்தை சேர்ந்தது. இந்த வகை ஆந்தை இனங்கள் பார்த்திங்கன்னா இலங்கை தீவு மற்றும் தென்மேற்கு இந்தியாவின் வந்து கேரளாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும்தான் பரவலாக காணப்படுகிறது. உலகில் பார்த்தீங்கன்னா வேறு சில இடங்கள்லையும் காணப்படுகிறது. இதை முன்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரியண்டல் பே ஆந்தை அப்படின்னு சொல்லி போடைலஸ் பேடியஸின் வந்து கிளை இனமாக கருதப்படுகிறது. ஆனால் இப்போது அழைப்பு மற்றும் இறகுகளில் உள்ள வேறுபாடுகளின் அடிப்படையில் தான் ஒரு தனி இனமாக இது கருதப்படுகிறது. இதய வடிவிலான முகம், பருத்த உடல், குறுகிய கால்கள், அடர் பழுப்பு நிறமும் உடல்ல வந்து கீழ்ப்பாகமும் சிதறிய கருப்பு புள்ளிகளுடன் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பெரிய இரண்ட கண்கள் கொண்ட சிறிய ஆந்தை இனமாகவும் அழகு மஞ்சள் நிறத்தில் வந்து இருக்கிறது. இது சுமார் 9.8 முதல் 11.8 அங்குல நீளமும், இறக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் 192 முதல் 208 மில்லிமீட்டர் நீளமும், வால் வந்து பார்த்தீங்கன்னா 81 முதல் 90 மில்லிமீட்டர் நீளமும், மற்றது வந்து 5 பவுண்டுகள் எடையும் வந்து கொண்டதாக இருக்கிறது. பொதுவாக இலங்கை விரிகுடா ஆந்தைகள் பார்த்தீங்கன்னா ஈரப்பதமான பசுமையான மற்றது வந்து அரை பசுமையான காடுகள், மலைச்சரிவுகள், இலையுதிர் காடுகள், சதுப்பு நில காடுகள், மற்றது கடல் மட்டத்திலே இருந்த 2200 மீட்டர் வந்து உயரம் வரை வந்து உள்ள வெட்டப்பட்ட காடுகளில் வாழ்கிறதாம். சிறிய உயிரினங்கள் எலிகள், வௌவால்கள், சிறிய பறவைகள், பல்லிகள், தவளைகள், வண்டுகள், மற்றது வந்து வெட்டுக்கிளிகள் இது போன்றதெல்லாம் வந்து உட்கொள்ளுமாம். இந்த ஆந்தைகள் பகல் நேரத்தில் மரத்தின் பொந்துகளில் மறைந்து வாழும், இரவு நேரங்களில் வேட்டையாடுமாம். கூச்ச சுபாவம் கொண்ட இந்த ஆந்தைகளை வந்து பகலில் பார்ப்பது மிகவும் அரிதாகத்தான் இருக்கிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னா மந்தைகளில் இருந்து பிரிந்து இருக்க விரும்புகிறதாம். ஆனால் சில நேரங்களில் அவை வந்து ஜோடிகளை உருவாக்கி குடும்ப உறுப்பினர்களுடன் வந்து ஒட்டி கொள்கிறதாம். வசந்த காலம் இவற்றின் சிறந்த இனப்பெருக்க காலமாக இருக்கிறதாம். அதாவது இந்திய பகுதிகளில் மார்ச் முதல் மே வரை வந்து இந்த ஆந்தைகள் இனப்பெருக்க காலமாக இருக்கிறதாம். மரக்குழிகளில் கூடுகள் அமைத்து தான் முட்டையிட்டு அடை காக்கிறதாம். இவை உணவுக்காக வந்து இடம்பெயரும். குளிர்காலத்தில் உணவு பற்றாக்குறை ஏற்படும் காலங்களில் தான் அவை தெற்கு பகுதிகளுக்கு பறக்கிறதாம். இந்த ஆந்தைகள் வந்து குறைந்த அளவிலான எண்ணிக்கையில தான் இருக்கிறது. இயற்கையின் படைப்புல மனிதர்களால் வந்து அதிகம் அறியப்படாத பறவைகள்ல இதுவும் ஒன்றுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.